Welcome to Velavan Real Estate. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வீடு, தோட்டம், இடம் வாங்குறதுக்கு, விற்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ப்ராப்பர்ட்டி உடுமலை பழனி சாலையில் கொழுமத்துக்கு நியரஸ்ட்டாக அமைஞ்சிருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தானுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி மொத்தம் 6.5 ஏக்கர் உள்ள ஒரு பண்ணை வீடு, தனி கிணறு, ஒரு போர்வெல், 5 HP EB service ஓட அமைஞ்சிருக்கிறதானுங்க இந்த ப்ராப்பர்ட்டி இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. மொத்தம் 420 இளம் தென்னங்கன்றுகள் இருக்குது. ஒரு 70 மரம் காப்பில் இருக்கக்கூடியது. தோட்டத்தினுடைய பரவலில் ஒரு 70 மரம் காப்பில் இருக்கக்கூடியதுங்க. நல்ல குரோத் உள்ள மரங்கள் தாங்க. உள்ளே வந்து ஒரு குழி மட்டும் வாழை போட்டிருக்காங்க. கிணறு இப்போ தாங்க தோண்டினது. நல்ல தண்ணி இருக்குங்க. இப்போ போர்லேருந்து தண்ணி கிணத்து கொண்டு வந்திருக்கிறாங்க. கிணமே வந்து மேலால கிணறு தாங்க. மொத்தமே வந்து கிணத்தினுடைய அளவு 40 அடி ஆழந்தானுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு 20 அடி தண்ணி அப்படியே ஃபுல்லாக இருக்குங்க. எல்லாத்துக்குமே ட்ரிப்பு போட்டிருக்காங்க.
வந்துருச்சு.
ஆமாங்க.
இல்லை இல்லை, சாகல. தெரியுதா? சொல்றேன், சாகல.
தோட்டம் மொத்தம் 6.5 ஏக்கர் கொண்டதுங்க. 6.5 ஏக்கருமே தென்னை போட்டிருக்காங்க. ட்ரிப்பு எல்லா வசதியும் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஒரு பண்ணை வீடு உள்ளே இருக்குங்க. வந்தால் போனால் தங்கலாங்க, இல்லைன்னா இங்கேயே தங்குறதுனாலும் தங்கிக்கலாங்க. அந்தளவுக்கு ஃபெசிலிட்டி இருக்குங்க. ஒரு ஏக்கரினுடைய விலை வந்து 39 லட்சம் சொல்கிறாங்க பார்ட்டி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேரில் பேசிக்கலாங்க.